ஹலோ. ஆ மேடம், லொகேஷன் வந்துட்டேன் madam. Hello hello hello.
Wait பண்ணுங்க வரேன்.
ம் ஓகே மேடம். ஆ, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. எனக்கு எல்லாமே நீ தான் அஜய். உன் கூட நான் நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் வாழணும்.
<laughs> என்ன ஆனாலும் உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன்.
என்ன ஆனாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான்.
ம்.
நீ மட்டும் என்னை விட்டு போன உன்னையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன்.
ஏய், என் உலகமே நீதாண்டி.
என் உயிரே நீ தான் அஜய்.
ம். அடியே எக்ஸ் மவளே, நீயா?
ஆமாண்டா எக்ஸ் மவனே.
எப்படி இருக்க? என்னடி இப்படி இருக்க? எத்தனை மாசம்?
பத்து மாசம்.
பத்து மாசமா? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்ப இருபத்தி நாலு. அடி பாவி, கணக்கு போட்டு பார்த்தா உனக்கு எனக்கு பிரேக்கப் ஆகி ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஆமா, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
ஏய், என்ன விட்டா பேசிட்டே போற? நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? ஆமா, இதெல்லாம் கேட்க நீ யாரு? டெலிவரி பாய் தானே? டெலிவரிய கொடுத்துட்டு கிளம்பு.
இன்சல்ட்.
ச்சே, இந்த ஊர்ல எவன் முகத்துல முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சோமோ அவனே வந்து நிக்கிறான். கடவுளே, இனிமேயாச்சும் அவனை என் கண்ணுல காட்டாதப்பா.
ஐயோ, இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே.
One two three. என்ன மேடம், டிப்ஸ் எதுவும் கொடுக்க போறீங்களா?
உள்ள வா.
அ, நானே ஒரு சாதாரண டெலிவரி பாய், என்ன போய் வீட்டுக்கு கூப்பிடுறீங்களே மேம்.
இப்ப உள்ள வர போறியா இல்லையா?
ஓகே. எதிர்பார்க்கல திரும்ப வருவேன்னு.